ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு பயிற்சியை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரிஷப ராசி. குரு பயிற்சியின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு அதை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப எப்பவுமே உஷாராக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும், கவனக்குறைவு இருக்கக்கூடாது, ரொம்ப உஷாராக இருக்கணும். இப்போ நம்ம குரு பயிற்சி எப்படி இருக்குது ரிஷபத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆஹா ஓஹோன்னுலாம் சொல்ல முடியாது, ரிஷபத்துக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. பரிகாரங்கள் என்ன செய்யணும், இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இனிமேல் நம்ம என்ன செய்யணும், இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணினீங்கன்றதெல்லாம் கேள்வி இல்லை. இனிமேல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? காளஹஸ்தி போயிட்டு வாங்க, திருப்பதி போயிட்டு வாங்க, திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக உடனே பண்ணி ஆகணும். மே மாதத்துலேயே நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா கூட சந்தோஷம்தான். ஏன்னா கொஞ்சம் சுமாராக இருக்குது நம்ம ராசிக்கு. என்னடா மேஷத்துக்கு அவ்வளோ சந்தோஷமாக சொன்னாங்க, ரிஷபத்துக்கு என்ன எப்படி சொல்கிறாங்கன்னு யோசிக்காதீங்க. ரிஷப ராசிக்கு இப்போ அப்படி தான் இருக்குது. நேரங்கள் காலங்கள் கொஞ்சம் நம்மளுக்கு ஒத்துழைப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நிறைய தர்ம காரியங்கள் பண்ணணும், தெய்வ காரியத்தில் ஈடுபடணும் ரிஷப ராசிக்காரங்க. ஏன்னா சிவபெருமானுடைய வாகனமாகிய ரிஷபம் அதுதான் ராசி நம்மளுக்கு. அதனால் பார்த்து எல்லாம் கோயில் குளம்லாம் போங்க, நிறைய போங்க. மனசை வந்து ரொம்ப கட்டுப்பாடாக வைங்க. எல்லா இடத்துலையும் எல்லார் கையிலையும் எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. உளறுதல் அப்படின்றது ரிஷபத்துக்கு ஒரு தனித்தன்மை, அது அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க, உங்கள் வீட்டில் வயசானவங்க, மாமியார் மாமனார் அம்மா அப்பா இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அது ரொம்ப விசேஷம். அவங்க மருத்துவ செலவுக்கு உங்களால் முடிஞ்சது நீங்கள் செலவு பண்ணுங்க. வைத்தீஸ்வரன் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகணும். இங்கே அங்காரகன் இருப்பார் தனி சன்னதியில், அவரை பார்க்கணும். ஏன்னா அங்காரகன் தான் அவங்களுக்கு கோபத்தை அதிகமாக வர வைக்கக்கூடியவர். அவருக்கு பாலாபிஷேகம் பண்ணணும். அவருக்கு பாலாபிஷேகம் பண்ணிய பிறகு அந்த பாலை வாங்கி நீங்கள் இப்போ அபிஷேகம் பண்ணிட்டுமே அப்படின்லாம் குடிக்கலாம் கூடாது, இன்னும் கோபம் அதிகமாகிடும். எப்பவுமே அங்காரகனுக்கு பண்ணுற பாலை வந்து நம்ம குடிக்கக்கூடாது. ஏன்னா அவரை சாந்தப்படுத்துறதுக்கு தான் பால் அபிஷேகமே. அதை வாங்கி நம்ம அந்த பால் குடிக்கக்கூடாது, அதை பார்த்துக்குங்க. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போயிட்டு வாங்க.
நல்ல காரியங்கள் எவ்வளோ ஈடுபடுறீங்களோ அவ்வளவும் குரு பகவான் நம்மளுக்கு என்ன பண்ணுவார். ஏன்னா குரு பகவான் வந்து ரிஷபத்துக்கு வந்து அவ்வளோ நட்பு கிடையாது. ரிஷபத்துக்கும் அவருக்கும் கொஞ்சம் நேர்மாறு தான். அதனால் அவர் என்ன பண்ணுவார், நல்ல காரியங்களை செய்யும்போது சந்தோஷம் அடைவார். இந்த குழந்தைக்கு நம்ம ஏன் எல்லாத்தையும் இப்படி பண்ணணும், மாற்றி பண்ணுவோமே அப்படின்னு அவரே கொஞ்சம் யோசிப்பார். இப்போ என்ன பண்ணினாருன்னா, குரு பகவான் வந்து நாற்பத்தி எட்டு நாளுக்கு முன்னாடியே வீடெல்லாம் போய் பார்த்து ஒட்டடிச்சு சுண்ணாம்படிச்சு பூமி பூஜை போட்டு அதுக்கடுத்து அந்த இடத்துல நம்ம எப்படி உட்காருதுன்னு பூஜை புனஸ்காரங்கள்லாம் அவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டுக்கு போவார். இப்போ என்ன பண்ணுறார், நேராக ரிஷபத்துக்கு வரார். மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வரார். அவர் நமக்கு கொஞ்சம் அப்படி இப்படிமா இருக்கிறவர். அப்போ எப்படி இருப்பார், வந்தாக்கா நம்ம மேலே உருன்னு இருப்பார். அப்போ என்ன பண்ணணும், நம்ம அவரை குளிர வைக்கணும்னா அவருக்கு வந்து தர்ம காரியங்கள் ரொம்ப பிடிக்கும். குரு பகவானுக்கு தர்ம காரியங்கள் செய்பவரை பார்த்தா அவ்வளோ சந்தோஷப்படுவார். அந்த மாதிரி நம்ம நல்ல சின்ன சின்ன தர்ம காரியங்கள் செஞ்சு குரு பகவானை சந்தோஷப்படுத்தி இந்த குரு பயிற்சியை நமக்கு சாதகமாக்கி நம்ம நல்ல முறையில் கடவுள் வழிபாடு மூலியமா நம்மளுக்கு வர இருக்க சங்கடங்களை தவிர்த்துக்கலாம். இதெல்லாம் பண்ணி நம்ம ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கலாம். குரு பயிற்சி நம்மளுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. பரிகாரம் பண்ணிக்கோங்க. மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ஆஹா ஓஹோ நம்மளுக்கு இப்படி இல்லை அப்படி இல்லைன்னா அதெல்லாம் யோசிக்காதீங்க. சுவாமியை கெட்டியமாக காலை பிடிங்க. நமச்சிவாயா என்ற நாமத்தை தினமும் இருபத்தி ஓரு முறை சொல்லுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் நேரில் வந்து அனைத்து சங்கடங்களையும் தீர்த்து நல்வழிப்படுத்துவார். நன்றி, வணக்கம்.